இரண்டு கொலை குற்றவாளிகளுக்கு இடையே காதல் மலர்ந்துள்ளது. இந்தியாவின் ராஜஸ்தானின் ஜெய்ப்பூரில் திறந்தவெளி சிறையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அவர்கள் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்துள்ளார்கள். நீதிமன்ற உத்தரவுப்படி அவர்களுக்கு சிறை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. தற்போது முப்பத்தி நான்கு வயதாகும் பிரியாசேத் என்பவர் ஒரு டேட்டிங் செயலி மூலம் துஷ்யந்த் சர்மா என்பவரை சந்தித்து அவரை தனது வலையில் சிக்க வைத்து பின்னர் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அவரை கொலை செய்துள்ளார். அவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டதை அடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நீதிமன்றம் அவருக்கு ஆயுள் தண்டனை விதித்துள்ளது. இதனை அடுத்து பிரியாசேத் ஜெய்ப்பூரில் உள்ள திறந்தவெளி சிறையில் அடைக்கப்பட்டார். அதே நேரம் இருபத்தொன்பது வயதான ஹனுமன் பிரசாத் என்பவர் சந்தோஷ் சர்மா என்பவரின் மனைவியோடு முறையற்ற உறவில் இருந்துள்ளார். பின்னர் அந்த பெண்ணோடு சேர்ந்து சந்தோஷ் சர்மாவுக்கும் அவர்களது மூன்று மகன்கள் மற்றும் ஒரு மருமகளுக்கும் மயக்க மருந்து கொடுத்து கொலை செய்துள்ளார். குற்றம் நிரூபிக்கப்பட்டதை அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஹனுமன் பிரசாத்துக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்தது. இதையடுத்து அவரும் ஜெய்ப்பூரில் உள்ள திறந்தவெளி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஜெய்ப்பூரின் சங்கானேர் திறந்தவெளி சிறையில் அடைக்கப்படும் கைதிகள் பகலில் சிறை அறையிலிருந்து வெளியே செல்ல அனுமதிக்கப்படுகின்றார்கள். இந்த வாய்ப்பின் காரணமாக பிரியா சேத்தும் ஹனுமன் பிரசாத்தும் சிறை வளாகத்தில் அடிக்கடி சந்தித்துள்ளார்கள். அவர்களது நட்பு பிறகு காதலாக மாறியுள்ளது. இதனை அடுத்து இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்துள்ளார்கள். இருவரும் வருகின்ற இருபத்தெட்டாம் திகதி சிறையிலிருந்து வெளியே வரவுள்ளனர். அதன் பின்னர் இருவருக்கும் திருமணம் நடைபெறவுள்ளது.